Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் அன்றைக்கி வெண்டைக்காய் ஆனியன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து கால் கிலோ வெண்டைக்காய் கழுவி நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி இந்த மாதிரி மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் காம்பு கட் பண்ணிவிட்டு நீள வாக்கில் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் வாங்கும்போது நீங்கள் வந்து நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் குட்டி குட்டியாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உதுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு வெண்டைக்காவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உதுத்திங்கன்னா அதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற விதையெல்லாம் உதிர்ந்துடும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் பொட்டு கடலை கூட மிக்சியில் அடித்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கடலை மாவு இல்லைன்னா பொட்டு கடலை சேர்த்து நீங்கள் மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும் வெண்டைக்காய். இந்த மாதிரி வெண்டைக்காயில் இருக்கிற ஈரத்துலேயே இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கடலை மாவு வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா சூப்பராக வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வதங்கும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஒரு தட்டில் மாற்றிட்டு பெரிய சைஸு வெங்காயம் ஒன்று கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் அதே கடாயில் திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் வந்து இந்த ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. அந்த வெங்காயத்தோடு அந்த வெண்டைக்காவும் சேர்த்து இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுட்ரு, இல்லைன்னா கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம் நீங்கள். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், மசாலாவோட இந்த வெண்டைக்காலாம் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெண்டைக்காய் ஃப்ரை. கடலை மாவெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால ரொம்ப நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது வந்து தயிர் சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.